அண்ணா டாடா வெளியே போட்டு வெயிட் பண்ணுங்க வீரர்கள். அண்ணா வெயிட் பண்ணுங்க, டாடா வெளியே போட்டு. ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு நாராயணன் அவரது மறைக்காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம். கொஞ்சம் மாடை விளையாட கொஞ்சம் பிடிங்க. மணியங்குடி ஸ்ரீ வாழ்வழிக்கு கருப்பணசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தம்பி மாடு நிக்கட்டு தம்பி, மாடு நிக்கட்டும், மாடு நிக்கட்டு தம்பி, மாடு நிக்கட்டும் தம்பி.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்ட பட்டமங்கலம் நாடு சோபு கோணா நினைவாக பெரியசாமி அவரது காலை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மணியங்குடி ஸ்ரீ வாழ்வழிக்கும் கருப்பசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைவான ஊட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சோடு வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை வேர்வைக்கு வித்தாடி நிலம் குத்தி வந்தூவும் தெய்வ அருள் வாக்கு திகைத்திட காலையா காலையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
மணியங்குடி ஸ்ரீ வாழ்வழிக்கும் கருப்பணசுவாமி கோவில் மணிக்காலை வாடிவாசல் வந்திருக்க பாசாகர் எஸ்எம்பி நம்பர். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் சக்கந்தி கண்ணன் பயமறியா தம்பிகளுடைய ஆட்ட நாயகன் வெளிநாடு வாழ் அன்பு சகோதரர் கமல் ராகேஷ் அவர்கள் சார்பாகவும் மேலூர் தும்பப்பட்டி அன்பு சகோதரர் ஆனந்த் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு. ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
இறுதியிலி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா? வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா,
தன்னையில் கொளுத்து திமிர் ஏறி வந்த ஒற்றை காளையா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை உத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று ஒரு திறந்து பார்ப்பா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலை நாட்டிக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டம் என்றாலே கம்பர் புகழ்பாடி கன்னி தமிழ் வளர்த்த சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட பட்டமங்கலம் நாடு நாராயணன் அவரது மறை காளை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமதின நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா, உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட,
நாளைய வரலாறு. 9 நண்பர்களா, சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போட்டா, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
ஆட்டங்கள் புதிதல்ல. எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்கட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
சிவந்த மன்னான் சக்கந்தி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காளையா,
காடு மலைகளில் கன்று குட்டியாய் சுற்றி திரிந்த என்னை தன் மனை அழைத்து வந்து கட்டுத்துறை பூஜை செய்து மாலை வேளையிலே சத்தான தானியங்கள் வழங்கி மாதத்தில் ஒருமுறை என் வீரத்தை சோதித்து பார்ப்பதற்காக களத்திற்கு அழைத்து வந்திருக்கின்ற என் முதல்வரின் நம்பிக்கை வீண் போக விடமாட்டேன். இறுதி வரை வெற்றிக்காக போராடுவேன், இல்லையே எதிரிகளை என் கொம்புகளால் பந்தாடுவேன் என்று களப்பதித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம்.
காலை களம் அமைத்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டினுடைய நாயகன் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் தென்னாட்டின் கதாநாயகன் இந்நாட்டின் பிதாமகன் அன்பே சகோதரர் சாலப்பாளையம் அன்பு அண்ணன் ராஜா அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றன.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மணியங்குடி ஸ்ரீ வாழ்வளிக்கும் கருப்பணசுவாமி கோவில் மணி காலை. அந்த காலையின் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை வாடி வாசல் புகழ் ஸ்ரீ வன்னிய பெருமாள் பத்ரகாளியம்மன் கோவில் கரண்ட் துணையுடன் SMB நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்க நேரங்கள் நெருங்கி விட்டன.
வர்ண ஜாலமா வான வேடிக்கையா எரிந்து வரும் தீ பிளம்பா இடி முழக்கம் செய்து வரும் அக்கினி குழம்பா எதுவானாலும் எதிர்கொள்ள தயார்தான். வாளும் வேலும் எங்களுக்கு புதிதல்ல. காலையின் வால் பிடிப்பது அவ்வளவு எளிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்டை விட்டுருக்கப்ப மாட்டை விட்டுருக்கா சாப்பாருங்க. கவனம் கவனம் கவனம். மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
விரைந்து வாங்க மணியங்குடி.